தக்காளி சோறு தாறுமாறு உவரியில் இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ. இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், புதுசாக தான் இருக்கும். ஸோ வாங்க இந்த வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
வடக்கன் மாதிரியே இருக்காங்க.
மணிமணியாக தக்காளி.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ரீசெண்டாக நான் வந்து உவரி கோயிலுக்கு போயிருந்தேன். நாங்கள் பசங்களாக போயிருந்ததுனால சரி சமைச்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு சமைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே வாங்கியாச்சு. இன்றைக்கி நாங்கள் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா தக்காளி சோறும் கத்திரிக்காய் கூட்டும் தாங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் 8 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கான தேவையான அரிசியை போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு.
யார் வீட்டுக்குள்ள நினைக்கிறேன். என் வீட்டுக்குள்ள
தக்காளி சாதத்துக்கு தேவையான தக்காளி,
வடக்கன் மாதிரியே இருக்காங்க.
யாரு?
இருந்தா துண்டை கிண்டையும் போட்டுக்கிட்டு.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை ரெண்டாக ரெண்டாக கீறி எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான்.
எங்கிட்ட வாங்க.
தேவையான அளவுக்கு பல்லாரி, அது போக வந்து சின்னதாக ஒரு கேஸ் அடுப்பு கொண்டு போயிட்டோம். கொண்டு போயிட்டு அதில் டக்குன்னு பற்ற வச்சுட்டு ஒரு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஸோ ப்ராப்பரான சமையல் இருக்காது, ஆனால் கரெக்டாக பண்ணுவோம்.
கடுகுலாம் வாங்கலையா?
கடுகு எதுக்கு?
ஜீரகம்லாம் தேவையில்லையா?
அதெல்லாம் தேவையில்ல.
நாளைக்கே பண்ணிட்டோம் நாங்கள் என்ன.
வதக்காத மட்டும்தான்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் மொத்தமாக போட்டாச்சு. முதல்ல நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை வந்து உள்ளே போட்டுருவோம்.
அது ஒரு வெங்காயம் வெட்டாம இருக்கு பாப்பு.
வெங்காயம் வதங்குற கேப்பில் அந்த சைடு கேப்பில் வந்து தக்காளியும் கட் பண்ணிவிட்டு தக்காளியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் இதெல்லாம் சமைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. நாங்கள் வந்து ஆன் the ஸ்பாட்டில் சமைக்கிறதுனால எல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு அப்படியே வேலை பார்த்துட்டே இருந்தோம்.
தக்காளி சரியில்லை.
2 பேர் இங்கே அடுப்பு வேலையை பார்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு இங்கே வதக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் சேர்ந்து அந்த சைடு அடுத்த கத்திரிக்காய்க்கு என்ன தேவையோ அதையெல்லாம் சேர்த்து வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி தான் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு பக்கமும் நடந்துட்டு இருந்துச்சு.
மணி மணியாக தக்காளி.
இதுதாங்க வந்து பசங்களோட சமையல். எப்போயுமே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ஃபன்னாகவும் இருக்கும். அப்புறம் வந்து நறுக்கி வச்ச தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா வதக்குவோம் ஃபஸ்ட்டு.
வேண்டாம், அந்த கிளாஸ் அள்ளி வச்சிருக்கேன் பாரு, உள்ள
யார் பண்ணி இந்த சோடு பண்ணி ஒரு குழம்பு
தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் சாம்பார் பொடியை போட்டாச்சு.
ஆமாம், அப்படிதான் அப்படித்தான்.
இப்படியே வேற
அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்த்து போட்டு
கறி மசாலா பொடி என்ன போதுமா? என்ன லைட்டாக ஊற்றிக்கிறியா? கேஸில் இந்த கேஸ்லாம் விளையாடக்கூடாது தம்பி, கப்புன்னு பிடிச்சிரும் மூஞ்சில.
ஒரு பக்கம் தக்காளி சாதத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம், ஒரு பக்கம் வந்து கத்திரிக்காய் கிரேவிக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோம்.
தலகிட்ட காட்டுங்க கஷ்டம்தான்.
இருந்துட்டு
இல்லைன்னா கூட பரவாயில்ல, குடிக்கலாம். சும்மா தொப்புல போட்டு எல்லாரும் ஒரு நக்கு நக்கு வரும். ஊற்றணும் சும்மா, அது கீழே பிடிக்கும் பாரு. அவ்வளோதான்.
போன நீ பாரு, இல்லை இருல பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்
குழம்பு ரெடி. குழம்பு ரெண்டு இப்போ சாப்பாடை வச்சுருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஏன் அவன் எங்கப்பா
சிக்கன் போட்டால் சிக்கன் குழம்பு நமக்கும் பிடிக்கும். கையால் அள்ளி போடு,
சாமியை கும்பிட்டு போடு, உங்க மாமா மாதிரி சாமியை கும்பிட்டு போடுறே.
லைட் அள்ளி போட வேண்டியதானே.
ஏன்
என்ன இருக்கு போது பொறுமையாக அள்ளி கீழே போடணும்.
ஒரே இடத்துல போடாதா?
பிரியாணிக்கு போடுற மாதிரி போடுற அப்படி.
எப்படியும் கடைசி இருக்க கைட்டு தான் வச்சு போடணும்.
ஆமா,
ஆமாம். அது
அவ்வளோதாங்க, தக்காளி சாதத்துக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சு அரிசி போட்டு தம் போட வேண்டியதான். கொஞ்ச நேரம் தம் போட்டதுக்கப்புறம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நம்ம போட்டா அப்படி
பணம் வந்தோடனே அப்புறம் திருமுருகனா
அவ்வளோதாங்க, ஃபைனலாக வந்து சாப்பாடு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சிட்டோம்னா தம்மு சம்முன்னு ரெடி ஆயிரும். அடுத்து நம்ம இந்த தக்காளி சாதத்துக்கு கத்திரிக்காய் கூட்டு வந்து செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி இருக்குன்னு அடுத்து பாருங்கள்.
சாப்பிட்டு மண்ணு
மண்ணு.
போதும் போதும் போதும்.
ஆ அது கூட நல்லா.
ஏன் நீங்கள் வாங்க குளிப்பண்ண லைட்டாக எல்லாரும் ஒன்றா குளிச்சுட்டு வரோம். ஏன் ரெண்டு பேரும் அங்கே வச்சு அலைய பார்க்கும்போது ஏதோ இது முடிவு பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கத்திரிக்காய் கூட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம தம் போட்டு வச்சுருந்த இந்த தக்காளி சாதத்தை இப்போ வந்து எடுத்து பார்ப்போம்.
கம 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 கம.
தக்காளி சாதமும் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு குழியில் போட்டு சாப்பிடுவோம் வாங்க.
எவ்வளோ இறக்கு பண்ண மாதிரி இருக்கு.
அந்த பக்கம் இறங்கி
இது ரொம்ப இறக்கமா இருக்கு.
எல்லாத்துக்கும்
நான் வரல பஸ்.
முரட்டுதான்.
பாருங்க, நல்லா பெரிய கப்பலா போறான். அன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வந்து துண்டுதாடா அவுத்துட்டு இருக்கு. இது வேற தூக்கு தூக்கு எல்லாம் கீழே விழுந்துரும்.
கூட்டு ஒரு ஆள் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டு காரம் அதிகம்.
நீ அப்படியே அங்கே வைங்க, எடுத்துக்கிட்டான். நாங்களாம் வெட்டி கொடுத்தோம்ல.
ஏ அந்த வச்சிருக்க எடுத்து பார்ப்போம்.
ஏதோ அவ்வளோ உரப்பு இல்லையே.
இல்லையா?
எடுத்துக்கலாம்ல.
சரி கொஞ்சம் இந்த இதில் வாங்க, இதில் எடுத்துங்க, இதில் எடுத்துங்க.
காட்டு, உள்ள காட்டு. ம் ம்
அதை மட்டும் போதும்.
நல்லா தான் இருக்குது கிரேவியோட சாப்பிடும்போது. கரெக்டாக நெழு நெழுங்க.
கீழே போட்டுறாத தம்பி.
கம்மியாயிரும்.
ஏ வேறு யாருக்கு வரணும்? இந்தா நீ எடுத்துக்கோ.
அவ்வளோதான். சாப்பாடு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்லுங்கள்.
சூப்பர்.
Uvari வந்து சமைச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ தக்காளி சாதமும் அந்த கத்திரிக்காய் கூட்டும் சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி கோவிலுக்கு ஃபேமிலியோட இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட இந்த மாதிரி போய் அங்கே சமைச்சு சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தண்ணி
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata and bye bye, see you. என்னோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.